ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஸ்ரூம் பிரியாணி பண்ணி கொடுத்தேன். இதுக்கு ரொம்ப டைமெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம். அதுவும் திங்கக்கிழமை காலையிலன்னும் போது நம்ம வந்து வேலை கடகடா மடமடான்னு செஞ்சால் தான் வேலையை சீக்கிரமாக முடித்து இப்போ குழந்தைங்கள நம்ம ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். இதுக்கு வந்து நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் வந்து மஷ்ரூம் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரெண்டு குழந்தைங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வழக்கம் போல் வந்து நெய் ரெண்டு ஸ்பூன் நான் போட்டுக்கிட்டேன். பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு என்னோடய ஸ்டைலில் ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி வெங்காயம் நறுக்கணும்னா டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுனாக்கா அது ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா நறுக்கி போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் வதக்கி எடுத்துக்கிட்டேன். இல்லை தக்காளி சாதம் மாதிரி டேஸ்ட் வந்துடும். ஸோ தக்காளி வந்து ரொம்ப குறைச்சி தான் நம்ம போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடியே வந்து நான் அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா அதுக்கப்புறம் புதினாலாம் போட்டு வதக்கிட்டு அரிஞ்சு வச்ச மஷ்ரூம் இதெல்லாம் போட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் கூட நான் அரிசி வைக்கல, பாதி வச்சேன். பாதி அளவுக்கு அதே அளவுக்கு தான் நான் தண்ணி வச்சேன். ஏன்னா அந்த தயிரில் இருக்கிற அந்த இதுவே வந்து எசன்ஸ் எல்லாமே ஊறி லிக்விடாக நமக்கு நிறைய இருக்குது தண்ணி. அதனால தான் பாருங்கள் ஒரு ரெண்டு விசில் எடுத்த உடனே நல்லா பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு.